ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறை கொண்ட சினமவன் நாவல் பகுதி பத்து. வாசிப்பது Sharmila Franco. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. என்னுடைய சவுண்டில் ஏதாவது வித்தியாசம் இருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்கலாம். இரவு சக்தியின் வீட்டார் ஒன்றாக அமர்ந்துதான் உணவை முடித்தனர். இப்போதும் ரத்னவேலின் முகத்தில் எந்த மகிழ்ச்சியும் இருக்கவில்லை. அதை கண்ட சக்திக்கு ஏதோ சந்தேகம். அண்ணன் கல்யாணமே வேண்டான்னு தான் சொன்னாரு. ஆனா அதையும் தாண்டி வீட்டுல இருக்கிறவங்கள சமாளிக்கதான் ஆனந்திய கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. அத ஆதி அண்ணாவே என்கிட்ட சொன்னாரு. இப்ப என்னடானா தேவையே இல்லாம இந்த இசை அவர் மேல வீண் பழி போடுறா, கொலை செய்ய முயற்சி பண்றா. வீண் பழியா அப்படின்னு சொல்லிட முடியாது. இசை ஏன் முன்பின் பழக்கம் இல்லாத அண்ணன் மேல இப்படி ஒரு வீண் பழி சுமத்தி அவரை கொலை பண்ண முயற்சி பண்ணணும்? ஆனா இசை சொன்ன இந்த விஷயத்துல அண்ணனை சந்தேகப்பட்டா நான் அவருடைய தம்பியே இல்ல, அவரை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? அவரு ஏதோ ஒரு ஃப்ரெண்டோட சேர்ந்து ஒரு பொண்ணை கற்பழிச்சு கொலை பண்றதா? அப்படிப்பட்டவனா இருந்திருந்தா பெண் சுகத்துக்கு ஏங்கி அலைஞ்சிருப்பானே. கல்யாணமே வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி போயிருக்க மாட்டான். ஏன் கல்யாணம் வேண்டான்னு சொல்லணும்? ஒருவேளை இசை அக்காவுக்கும் அண்ணனுக்கும் காதல் ஏதாவது, அந்த பொண்ணை வேற யாராவது கற்பழிச்சு கொலை பண்ணிட்டாங்களோ, அத மனசுல வச்சுட்டுதான் கல்யாணமே வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி போறாரோ? என்னதான் நடந்ததுன்னு இசை கிட்ட முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த விஷயத்துல எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதுக்கப்புறமா தான் என்ன ஏதுன்னு விசாரிச்சு உண்மையை கண்டுபிடிக்கணும். உணவை முடித்துக் கொண்டு எழுந்தவர்கள் சிறிது நேரம் எதை எதையோ பற்றி பேசிக் கொண்டிருக்க சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்த அம்மா அது பதினொன்று மணியை காட்ட, யாருக்கும் தூக்கம் வரலையா என்று கேட்டார். நாளைக்கு யாரும் ஃபேக்டரிக்கோ ஆபீஸுக்கோ போக போறதில்ல, எல்லாருக்கும் ஃபுல் ரெஸ்ட் அப்பா கூற. ரெஸ்ட்னா ரெஸ்ட் எடுக்கணுங்க, இப்படி நைட்டு ஃபுல்லா கண்ணு முழிச்சு உட்கார்ந்து பேசிட்டு இருக்க கூடாது. சரி சரி, நாளைக்கு மிச்சத்தை பேசிக்கலாம், எல்லாரும் எந்திரிச்சு போய் தூங்குங்க அம்மா கூற அனைவரும் அவரவர் துணையோடு எழுந்து கொண்டனர். ரத்னவேல் சக்தி இருவரின் அறை மட்டுமே மாடியில் இருக்கிறது. வீரவேல் அறையும் அப்பா அறையும் கீழேதான் இருக்கிறது. அறையை நெருங்கும் போது இசையின் மனம் படபடவென்று அடித்துக் கொண்டது. ஆனாலும் தப்பு பண்ண ரத்னவேலை எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம நிம்மதியா இருக்கும் போது நியாயத்துக்காக போராடுற நான் ஏன் பயப்படணும்? தன் மனதை திடப்படுத்திக் கொண்டு அறைக்குள் அடி எடுத்து வைத்தாள் இசை. கதவை சாத்தி தாழித்த சக்தி, உம் இப்ப சொல்லு உன்னுடைய கதைய என்றான். கதையா? என்ன சார், கோடீஸ்வரர் பசுபதியுடைய பையனுக்கு ஏழைங்க வாழ்க்கை கதையா தெரியுதோ? இது கதை கிடையாது, நடந்த சம்பவம் உண்மை சம்பவம்.
ஊருக்குள்ள வள்ளல் பெண்களை மதிக்க தெரிஞ்சவங்கன்னு ரொம்ப பெருமையா உங்களை பத்தி பேசிக்கிறாங்க. ஆனா வீட்டுக்குள்ள என்ன வாழுது? அண்ணன் ஒரு பொண்ண காதலிக்கிற மாதிரி நடிச்சு கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்கான். அதை தட்டி கேட்க வந்த பொண்ணுக்கு தம்பி கட்டாய தாலி கட்டி வேலி போட்டிருக்காரு. அவள் கழுத்தை சட்டென்று பிடித்தவன், யார பத்தி என்ன பேசிட்டு இருக்க? என்னுடைய அண்ணன் உன்னுடைய அக்காவை கற்பழிச்சு கொலை பண்ணதை நீ பாத்தியாடி? கோபமாக அவன் கேட்க, நான் பாக்கலதான், பார்த்திருந்தா உங்க அண்ணன் இன்னைக்கு உயிரோட இருந்திருக்க மாட்டான். அவள் கழுத்தை விடுவித்தவன், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், ஆராய்ந்து தெளிவதே மெய். இத நான் உனக்கு சொல்லி தெரியணுமா என்ன? உங்க அண்ணன் தான் குற்றவாளின்னு தெரிஞ்சதும் எடுத்தோம் கவுத்தோன்னு நான் எந்த முயற்சியும் எடுக்கல. உங்க அண்ணன் தான் குற்றவாளியான்னு உறுதிப்படுத்திட்டு தான் நான் உங்க அண்ணனை தேடி வந்தேன். ஆனா என்னுடைய லட்சியத்துக்கு நீங்க தான் தடையா இருக்கீங்க. இல்லைன்னா எப்போ உங்க அண்ணனை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்திருப்பேன். அப்படின்னா நீ முதல்ல என்ன தாண்டி கொலை பண்ணணும். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என்னுடைய அண்ணனுடைய நிழலை கூட உன்னால தொட முடியாது. அதையும் பார்த்துடலாம். எனக்கு எதிரி ரத்னவேல் மட்டும்தான். அவனை மட்டும்தான் நான் குறி வச்சிருக்கேன். வேற யாரையும் எந்த காரணத்துக்காகவும் துன்புறுத்த கூடாதுன்ற ஒரு முடிவுல நான் இருக்கேன். எங்க அண்ணன் தான் குற்றவாளின்னு நீ எப்படி முடிவு செஞ்ச? தன் அக்காவின் பெயர் பூங்குழலி என்பதையும் தாங்கள் பணக்கார வீட்டு பெண்கள் என்பதையும் மறைத்துவிட்டு ரத்னவேல் அன்பு என்று பெயர் மாற்றம் செய்து சங்கீதா என்ற தன் சகோதரியை காதலித்து தன் கூட்டாளியோடு சேர்ந்து கற்பழித்து கொலை செய்த அந்த கதையை ஒன்று விடாமல் கூறி முடித்தாள் இசை. ஆக என்னுடைய அண்ணன் தான் அன்புன்ற பேர்ல வந்து உன்னுடைய அக்கா சங்கீதாவை காதலிச்சு அவருடைய கூட்டாளியோட சேர்ந்து உங்க அக்காவை கற்பழிச்சு கொலை பண்ணாருன்னு நீ நம்புற. ஆமா, அதுக்கு என்கிட்ட தக்க சாட்சி இருக்கு. இந்த கதையில எந்த அளவு உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா உன்னுடைய அக்காவை கற்பழிச்சு கொலை பண்ணது என்னுடைய அண்ணன் கிடையாது. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. ஆனாலும் நீ சொல்ற விஷயத்த பொய்ன்னு சொல்லி தள்ளிடவும் முடியாது. அப்போ உங்க அண்ணன் தான் குற்றவாளின்னு ஒத்துக்கிறீங்கல்ல? நோ, இப்பவும் எங்க அண்ணன் குற்றவாளின்னு நான் ஒத்துக்க மாட்டேன். இதுல வேற ஏதோ ஒரு மர்மம் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு கூடிய சீக்கிரமே நான் கண்டுபிடிக்கிறேன். அதுக்கு நீ எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அது வரைக்கும் என்னுடைய அண்ணனுக்கு நீ எந்த ஒரு தீங்கையும் எந்த விதத்திலையும் ஏற்படுத்தக்கூடாது. மீறி ஏதாவது செஞ்ச இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டேன், புரிஞ்சதா? அவள் அதற்கு பதில் கூறவில்லை. என்னடி பேச மாட்டேங்கிற? நீங்க உங்க அண்ணனை நம்பலாம், அது உங்க நம்பிக்கை. ஆனா நான் குற்றவாளியான உங்க அண்ணனை நம்ப வேண்டிய அவசியம் இல்ல. அதனால அதனால சான்ஸ் கிடைச்சா வேலையை முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். அவள் கூறி முடிக்கும் முன் பலார் என்று ஒரு அறை அவள் கன்னத்தில் வீழ்ந்தது. கண்களில் இருள் ஏறியது மட்டும்தான் அவளுக்கு நினைவிருக்கிறது. முகத்தில் குளிர்ந்த நீர் விழும்போதுதான் அவள் நினைவு திரும்பியது. எதிரில் நிற்கும் சக்தியின் விழிகள் ஜொலிக்கிறது. அவள் தரையில் வீழ்ந்து கிடக்கிறாள். எப்பாடியோ கன்னத்தை பிடித்துக் கொண்டாள். இப்போதும் விண் விண் என்று கன்னம் வலிக்கிறது.
இப்படி ஆடிப்பாரு, ஒரு அடியையே தாங்க முடியல மனதில் நினைத்துக் கொண்டவள் மெதுவாக எழுந்து அமர்ந்தாள். உன்கிட்ட தானடி சொன்னேன் எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுன்னு, கேட்க மாட்டியா? இங்க பாரு, அது என்னால எல்லாம் எடுத்துக்க மாட்டேன். உன்னை என் ரூமுக்குள்ளேயே இப்படி வச்சிருக்கவும் எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்ல. ஒரு ரெண்டு மாசம் டைம் கொடு, எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு உன் கழுத்துல தொங்குற இந்த தாலியை அறுத்துட்டு உன்னை இங்கிருந்து அனுப்பிடுறேன். உன்னுடைய கழுத்துல நான் தாலி கட்டினது உன் அழகுல மயங்கின்னு நினைக்காத. சாதாரணமா பொண்ணுடைய கழுத்துல தாலி கட்டும் போது அது பொண்ணுக்கு வேலின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் உன் கழுத்துல கட்டின தாலி என் அண்ணனுக்கு நான் போட்ட வேலி. நீ தேன்மொழி கிட்ட பேசும்போதே உன்னுடைய லட்சியம் என்னன்னு புரிஞ்சு போச்சு. மண்டபத்திலேயே உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணி விரட்டி அடிச்சிருப்பேன். ஆனா பகையோட அலையிற நீ எப்பவுமே எங்க அண்ணனுடைய தலைமையில தொங்குற கத்தி தான். அதனாலதான் அந்த கத்தியை இப்ப நான் என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கேன். நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு இப்ப புரியுதா? அவன் இப்படி விளக்கும் போதுதான் அவன் ஏன் தன்னை திருமணம் செய்து கொண்டான் என்பது அவளுக்கும் புரிந்தது. இந்த சந்தேகம் அவளுக்கும் இருக்கவே செய்தது. தேன்மொழியிடம் பேசியதை அவன் கேட்டிருந்தால் அங்கேயே அப்போதே தன்னை விரட்டி அடித்திருக்கலாமே, ஏன் அதை அவன் செய்யவில்லை? அந்த கேள்விக்கு இப்போது அவளுக்கு பதில் கிடைத்து விட்டது. எனக்கு உன் மேல எந்த ஒரு பாசமும் கிடையாது. இருந்த கொஞ்ச நெஞ்ச பாசமும் நீ என் அண்ணனை கொலை பண்ண வந்த கொலகாரின்னு உறுதியான அந்த செகண்ட் காணாமலே போச்சு. அன்னைக்கு கொடைக்கானல்ல அந்த பாறையோட உன்னையும் பள்ளத்துல விழ அனுமதிச்சிருக்கணும்னு இப்ப தோணுதுடி. காப்பாத்துனதுக்கு எனக்கு நீ நல்ல பரிசாவே கொடுக்கற. இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். என்ன மீறி உன்னுடைய சுண்டு விரல் கூட என் அண்ணனுக்கு எதிரா அசைஞ்சா அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீ இப்ப படுத்து தூங்கு என்றவன் தன் லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு அந்த கண்ணாடி அறைக்குள் சென்று மறைந்தான். அப்போதுதான் அது ஒரு அறை என்பது அவளுக்கு புரிந்தது. ஆனாலும் அன்று இந்த அறைக்குள் சக்தி இருந்ததையோ அதை அறியாது மாற்றி அணிந்த சுடிதாரை கழற்றி அவள் சரி செய்ததையோ அவள் அறிய வாய்ப்பில்லையே. அமைதியாக வந்து படுக்கையில் சாய்ந்து கொண்டாள் இசை. ஆனால் அவள் மனம் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தது. இப்பதான் இவருக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சே, இனி எதுக்கு பொறுமை காக்கணும்? இவங்க அண்ணனை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்தா என்ன? அப்படிதான் அவள் மனம் சிந்தித்தது. கோபத்தில் அவள் மூளை வேறு எதையும் யோசிக்க மறுத்தது, யாரையும் நம்ப மறுத்தது. அதிகாலை நான்கு மணி ஆன போதுதான் சக்தி படுக்கைக்கு வந்தான். இசை படுக்கையின் ஒரு ஓரத்தில் படுத்து உறங்குகிறாள். அவன் வசதியாக தன் விருப்பம் போல் படுத்துக் கொண்டான். படுத்ததும் உறங்கியும் போனான். சக்தி எழும்போது காலை பத்து மணி. மாடி இறங்கி வரும்போது பதினொன்று மணி. அவனை கண்டதும் மீனாட்சியும் ஆனந்தியும் ஒருவரை ஒருவர் பார்த்து குறும்பாக சிரித்தனர். அவன் விழிகள் இசையை தேடியது. அவளை அங்கு எங்கும் காணவில்லை. அண்ணி, இசையை எங்க காணோம் என்றான். என்னங்க இது, காலையில ஒன்பது முப்பது வரைக்கும் உங்க கூட உங்க ரூம்ல தானே இருந்தா இசை. ஒரு ஒன்னரை மணி நேரம் பார்க்காததும் எங்கன்னு கேக்குறீங்களே. அவர்கள் தன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள் என்பது அவனுக்கு புரிந்தது. இல்ல அண்ணி, எனக்கு டீ வேணும். இப்ப இசை கிச்சன்ல வேலை பார்க்கலாமா? மீனாட்சி குறும்பாக கேட்க, அண்ணி இப்ப இல்ல, இனிமே இசைதான் கிச்சன்ல இருக்கிற எல்லா வேலையையும் செய்யணும். அது எங்க?
அவ நேத்து என்கிட்ட என்ன தெரியுமா சொல்றா? நம்ம வீட்டுல சமையல் வேலை பாக்குறவங்களுக்கு டேஸ்டா சமைக்கவே தெரியலையா, காய்கறிய கூட அளவா கட் பண்ண தெரியலையா, அது மட்டுமா வீட்டை கூட அவங்க சரியா கிளீன் பண்ணலன்னு சொல்றா. அதனால ஒரு ரெண்டு மாசம் இந்த வீட்டுல இருக்கிற மொத்த வேலையையும் அவளே பாக்கட்டும். அவங்க வீட்டுல மொத்த வேலையையும் மின்னல் மாதிரி அவதான் முடிப்பாளாம். எங்கேயும் ஒரு ரெண்டு மாசம் அவ வேலையை பாக்கட்டும், அப்பதான் மத்தவங்க கஷ்டம் அவளுக்கு புரியும். அவன் விழிகள் அங்கு வேலை பார்ப்பவர்களின் மீது பதிந்தது. இங்க வேலை செய்யற எல்லாருடைய கவனத்துக்கு. அனைவரும் அவனை பார்த்தனர். உங்க எல்லாருக்கும் ரெண்டு மாச சம்பளத்தோட ரெண்டு மாசம் லீவு. உங்களுக்கும் லைஃபை என்ஜாய் பண்ணணும்னு ஆசை இருக்காதா? போய் என்ஜாய் பண்ணுங்க, போனஸையும் சேர்த்து அப்பா கிட்ட கொடுக்க சொல்றேன் என்றவன் அப்பாவை பார்த்தான். அப்பா அவனை கோபமாக முறைத்தார். ஏண்டா அவளை பழி வாங்குறியா? இந்த விஷயத்துக்காக தான் நீ அவளை அடிச்சியா? பாவண்டா, உன் அஞ்சு விரலும் அவ கன்னத்துல அப்படியே பதிஞ்சு கிடக்குது. கீழே வந்தவ யாருக்கும் முகமே தரல. கடைசியில பார்த்தா அவ கண்ணம் சிவந்து வீங்கி இருக்கு. உன்னோட அஞ்சு விரலும் அப்படியே பதிஞ்சு கிடக்கு. நீங்க இருக்கிற யாருக்கும் லீவ் எல்லாம் கொடுத்து அனுப்ப வேண்டாம். இல்லப்பா, இந்த விஷயத்துல யாரும் தலையிட வேண்டாம், இது என்னுடைய முடிவு என்றவன், நீங்க எல்லாரும் கிளம்புங்க, ரெண்டு மாச சம்பளம் பிளஸ் போனஸ் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் என்று கூற வேலையாட்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு கிளம்பிவிட்டனர். அவன் வீட்டார் ஒருவரை ஒருவர் பரிதாபமாக பார்த்துக் கொள்வதை பொருட்படுத்தாது, அவளை எங்க காணோம் என்றான். வெளியே தோட்டத்துல நிக்கிறா ஆனந்தி கூற அவன் தோட்டத்தை நோக்கி நடந்தான். பகுதி பத்து நிறைவடைந்தது. பகுதி பதினொன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.